இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம் வித் வெஜிடபிள் குருமா. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buy Mode Shopping app. Buy Mode e shopping application is one of the online shopping application. வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவைக்கு தக்கன கீ, நெய் ஊற்றிக்கிட்டு, அது கூட பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு, இது கூட கொஞ்சம் அண்டி பருப்பு கொஞ்சமாக போட்டால் கூட போதும். தேவைக்கு தக்கன போட்டுங்க. எவ்வளோ ரைஸ் போடுறோமோ அதுக்கு தக்கன. அதோட பல்லாரி நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி போட்டு வதக்கிட்டு, இது கூட கொத்தமல்லி இலை நல்லா கொத்தமல்லி இலையும் புதினாவையும் நல்லா கழுவி எடுத்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கத ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணால் நல்லா கொதிக்க வரும். நல்லா கொதிக்கையில், இந்த மாதிரி கொதிக்க வரையில அரிசி நீங்கள் எடுத்து ஊற வச்சுருப்பீங்கள்ல, பாஸ்மதி ரைஸ்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா சாதாரண அரிசினாலும் போட்டுக்கலாம். எந்த அரிசி உங்களுக்கு வேணுமோ போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. கொதி வரையில் மூடி வச்சுட்டா தேங்காய் பால் சாதம் இவ்வளோ தான். இதை நல்லா மூடி வச்சு ஒரு 2-3 விசில் வைங்க. அவ்வளோதான், தேங்காய் பால் சாதம் ரெடி. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதை பொருத்திட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் தேவைக்கு தக்கன எண்ணெய் ஊற்றிட்டு, இந்த பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்களா, அதை போட்டு வதக்குங்க. அது கூட பல்லாரியும் போட்டுக்கோங்க. பல்லாரி போட்டு நல்லா ப்ரௌனாக ஆகுற அளவுக்கு வதக்கணும். நல்லா பல்லாரி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமே வதங்கிடும். கொஞ்சம் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்பாங்க, அதை அது கூட கொட்டி தேவைக்கு தக்கன எடுத்து கொட்டி கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு இது கூட தக்காளி பழம் பேஸ்ட்டு பண்ணி போட்டாலும் சரி, இல்லை நறுக்கி போட்டாலும் சரி, நல்லா கிண்டி விட்டுட்டு வெஜிடபிள் கட் பண்ணி எடுத்துருக்கதை போட்டு கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு, இந்த மாதிரி கிண்டிட்டு இது கூட கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி இல்லை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, சீரக பொடியும் போடணுன்னா போட்டுக்கலாம். நான் சீரக பொடி யூஸ் பண்ணலை, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இது கூட உருளைக்கிழங்கு வந்து நான் முழுசாகவே போடுவேன். தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வந்து நான் முழுசாக போட்டு அவிச்சு எடுத்துட்டு அதுக்கடுத்து மசிச்சு விடுவேன். அப்போ நல்லா கொழு கொழுன்னு வரும், அதுக்காக தான். அடுத்து இது கூட கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு லாஸ்ட்டாக நல்லா கொத்தமல்லியிலையும் புதினாலையும் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக தேங்காய், கொஞ்சம் அண்டி பருப்பு தேவை, அண்டி பருப்பு, அது கூட கொஞ்சம் சோம்பு, இது மூணையும் போட்டு நல்லா அரைச்சி மையாக அரைச்சி அதோட ஊற்றிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி நம்ம வேக வச்சுருக்க ஊற்றிட்டு குக்கரை மூடிக்கலாம். மூடி வச்சு விசில் ஒரு 3 விசில் வைங்க. வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் தேங்காய் பால் சாதம் வித் வெஜிடபிள் குருமா. இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.